இட்லி கடை படத்தை வந்து பார்க்குறோன்னா, படம் ரிவ்யூ சொல்கிறதுல என்ன கேட்கணும், என்ன பேசணும்? அந்த படத்தை பற்றி பேசணும். அந்த படத்தில் யார் நடிச்சிருக்காங்க, எப்படி நடிச்சிருக்காங்க, எப்படி இருக்குது, அதை பற்றி கேவலமாக ரோஸ்ட் எல்லாம் பண்ணி வீடியோ போடுறாங்க ஃபேமஸ் ஆகணுன்ட்டு. அதுவே பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இப்போ அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக தெரியல. இப்போ இன்னும் வேறு லெவலில் பயங்கரமாக பிரச்சனையை கிளப்பின்னு இருக்காங்க. இங்கே என்ன ட்விஸ்ட்டுனா, அந்த பிரச்சனை பண்ணவனே கைது பண்ணிட்டாங்க, அது பண்ண வேண்டியது தான். ஆனால் அந்த பிரச்சனைக்கு தூண்டினவங்கள எதனா பண்ணணும்ல, எதுவுமே பண்ணல. வர்றதுக்கு மட்டும் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க, போகிறது மட்டும் 2 மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுறீங்க அப்படின்ட்டுலாம் பேசின்னு இருப்பானுங்க. எப்படி போனீங்க? பைக்கில் தான், பைக்கில் காரில் தான் அப்படின்ட்டு ஒருத்தன் சொல்லியிருப்பான் பாருங்க. தக்கு அதெல்லாம்.
வீட்டுக்கு போகும்போது மட்டும் 2 ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க? 2 ஹவர்.
பப்ளிக் பிளேஸில் அரசியலை பற்றி பேசலாமா முதல்ல? அதுக்கு வந்து கவர்மெண்ட்டில் இடம் இருக்கா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது ஒருத்தனுக்கு வந்து ஒரு தலைவனை பிடிச்சிருக்கலாம், இப்போது அதே வேற ஒருத்தனுக்கு வேற ஒரு தலைவனை பிடிச்சிருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கட்சியை பிடிக்கும், ஒரு கட்சி தலைவரை பிடிக்கும், தனித்தனியாக தான் இருக்கும். இப்போது நான் எனக்கு பிடிக்காத ஒரு கட்சி தலைவர் வேற ஒருத்தனுக்கு பிடிச்சிருக்கலாம். இப்போ நான் போயிட்டு இங்கே அவனை பற்றி அவரை பற்றி தப்பு தப்பாக பேசி ஒருமையில் பேசின்னு இருக்கேனாக்கா, நான் யாரை பற்றி பேசுகிறேன் தப்பாக பேசுகிறேன்னா, அவங்களுக்கு பிடிச்சவங்க வந்து பக்கத்தில் யாருன்னா இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து நீ ஏன்டா இந்த மாதிரி பேசுகிற என் தலைவனா அப்படின்ட்டு சண்டை போட வாய்ப்பு இருக்குது. அதுதான் இங்கே நடந்திருக்கு. டிவிகேல வந்து ஒரு பெரிய கையாக புஸ்ஸி ஆனந்த சொல்லி ஆகணும். அவர் அந்த அளவுக்கு வெயிட்டான கை தான் அந்த கட்சியில். ஆனால் அவருமே இப்போது அவர் மேலே 8 பிரிவில் கேஸு பிடிக்க முடியல, அவர் ஒளிஞ்சிருக்காரு, மறைந்திருக்காரு. அதான் அதாவது சட்டவிரோதமாக போய் ஒளிஞ்சின்னு இருக்காரு, அவரை வந்து தேடிக்கின்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி, அதுக்குன்னு ஒரு தனி போலீஸ் படை அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குங்க. என்னடா இது, புதுசாக ஒரு கட்சி ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்கான், இப்படி போட்டு விசாரிக்கிறாங்க, இப்படி போட்டு தேடி தேடி பிடிக்கிறாங்க. அவங்க எதுக்கு முதல்ல தலைமறைவு ஆகணும்? அதுவே கரெக்டாக தெரியல நமக்கு. ஒரு கேஸ் வாங்கினா போயிட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிறானுங்க, இவனுங்கெல்லாம் என்னடா அரசியல் நடத்துறானுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பாங்கல்ல. ஒரு 2-3 கேஸ், ஒரு 8 கேஸ் தான் இருக்கட்டுமே, இந்த மாதிரி கேஸ் போட்டாங்கன்னு ஓடி ஒளிஞ்சிக்கினாக்கா அது எப்படி அந்த ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன் கிடைக்கும், அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்? நம்ம வந்து ஈஸியாக விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது இவர்கிட்ட இளைஞர்கள் படை இருக்குது, சோசியல் மீடியாவே இவர்கிட்ட தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கட்சிகள் ஏடிஎம்கே, டிஎம்கே எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு இளைஞர்கள் படை வந்து கம்மியாக இருக்குது, அந்த அளவுக்கு சோசியல் மீடியா பவர் இல்லை அவங்க அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லின்னு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தாக்கா தாங்க தெரியுது, டிஎம்கே வேற லெவல் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி பயங்கரமான வேலை செய்கிறாங்க டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி எல்லாம். நம்ம தான் ஒன்றும் தெரியாமல் ரீல்ஸ் சுட்டுன்னு சுற்றின்னு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த கரூர் விஷயத்துலேருந்து நான் இதை புரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போது ஒரு கட்சி எதிர்க்குதுன்னா, இப்போ ஒரு புது கட்சி, அதான் எக்ஸாம்பிள் டிவிகே, டிஎம்கேவே எடுத்துக்கலாமே. டிவிகேல வந்து நிறையா பேர் இப்போது இன்ஸ்டாகிராமில் ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் அதிகமாக ஒரு கட்சியை பற்றி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்ட்டுலாம் ஒரு கணிப்புலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ சோசியல் மீடியானாலே டிவிகேப்பா கட்சியில் அடிச்சிக்க முடியாது, நம்பர் 1ல இருப்பாங்க, எது எடுத்தாலும் எடுத்து போட்டுருவாங்க வீடியோ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி ஒரு சொல் இருந்துச்சு, ஒரு பேச்சு இருந்துச்சுல்ல. நீங்கள் எவ்வளோ பெரிய படையை வேணா வச்சுக்கோங்க, அது டிஎம்கே கிட்ட IT wing வந்து சின்னதாக கூட இருக்கட்டும், ஆனால் அவங்க எல்லாருமே சீனியர்ஸ். ஸோ சீனியருங்க ஒரு கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஜூனியர் எவ்வளோ பேர் இருந்தாலும் அது வேலைக்கு ஆகாது. அவங்க எங்கே அடித்தா எப்படி வலிக்கும் அப்படின்ட்டு கரெக்டாக பிளான் பண்ணி அடிப்பாங்க.
ஸோ இந்த சீனியருங்களை ஜூனியருங்க நிறைய பேர் சேர்ந்து இந்த கொஞ்சம் சீனியரை ஒழிக்கணும்னா அதுக்கு அவங்க நிறைய கஷ்டப்படணும், நிறைய கற்றுக்கணும், நிறையா பண்ணணும். அதுவும் பண்ணுற ஒன்று ஒன்றையும் பார்த்து பண்ணணும். அப்படி பண்ணாதான் இவங்களை வந்து வீழ்த்த முடியும். ஸோ அந்த மாதிரி நிலைமையில தான் இப்போ TVK இருக்குன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எது பண்ணாலும் பார்த்து பார்த்து பண்ணணுங்க, கரெக்டாக பண்ணணும். எங்கே அடிச்சா எங்கே வலிக்கும் அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். கூட வந்து ஒரு அரசியலில் நல்லா சீனியரானவங்க, அப்புறம் அந்த அரசியலை பற்றியே பேசின்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, விமர்சிக்கிறாங்கல்ல, அவங்க அந்த மாதிரி சீனியராக ரொம்ப வருஷம் சீனியராக இருக்கிறவங்கள வந்து நம்ம பக்கம் கட்சியில் வச்சுக்கின்னு அவங்க ஆலோசனையும் கேட்டு பண்ணணும். முழுக்க முழுக்க அவங்களுடைய ஆலோசனையை மட்டுமே கேட்டு பண்ணக்கூடாது அரசியலை. அவங்க ஆலோசனையும் இருக்கணும் அதில். அப்படி தான் பண்ணணும் அரசியலை. இங்கே இதை தான் சொல்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனா எது சொன்னாலும் அப்படியே விஜய் செய்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஒரு ஆலோசகர்னாக்கா அவர் கொடுக்குற ஆலோசகரை அந்த தலைவர் வந்து எப்படி இருக்கு, இப்படி பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணி தலைவர் தான் பண்ணணும். <laughs> இட்டுன்னு வந்து இட்டுன்னு போனதுக்கு 8 கேஸா போடுவாங்க, அப்படிதான் போடுவாங்க. எல்லாத்தையும் பார்த்து தான் வரணும். சும்மா சாதாரணமாக நீங்கள் TVK versus DMK அப்படின்ட்டு சொல்லிட்டா போதுமா? எல்லாமே பார்த்து தான் ஆகணும். சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த ஹிட் அண்ட் ரன்னுக்கு வந்து ஏன் விஜய் மேலே வழக்கு பண்ணல, இந்த வேன் மேலே வழக்கு பண்ணல, அந்த வேனை ஏன் கஸ்டடிக்கு கொண்டு வரல போலீஸ், அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அது ஒரு விதத்தில் கரெக்டு தாங்க. ஏன்னா இப்போ ஒரு வேனால் வந்து இப்போ ஒரு கட்சி வேனை பெரிய பெரிய பொலிட்டிக்கல் லீடர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வரும்போது இந்த மாதிரி ஒரு சினிமா ரசிகர், அதாவது ஒரு சினிமாவில் பெரிய ஹீரோ வந்தவர், அவர் பார்க்கறதுக்கு நிறைய ரசிகர் வராங்க, ஒரு கூட்டம் வருது, தொண்டன் கூட வச்சுக்கலாம், நீங்கள் எப்படி வேணா வச்சுக்கலாம். சைடில் வந்து கீழே வீறாங்கனாக்கா அங்கே நின்று என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கணும். அது கொஞ்சம் லேட் ஆனாலும் மேபி பரவாயில்ல, அது நீங்கள் பார்த்து தான் ஆகணும். பார்க்காம அவங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்ட்டு அப்படியே கடந்து போனது வந்து கொஞ்சம் தப்பான விஷயம்தான். அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு கட்டுப்பாடே இல்லைங்க. அதுதாங்க பெரிய பிரச்சனை TVK பொறுத்த வரைக்கும். ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் ஒரு கூட்டத்தை வச்சுக்கின்னு என்ன பண்ண முடியும்? அது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். அது ஒரு கட்டுப்பாடாக கொண்டு வர்றது அது வந்து விஜய் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை. அவங்கள வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு ஒழுக்கமான ஒரு கட்சி தொண்டர்களாக ஆக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்குன்ட்டு தனியாக கோர்ஸ்லாம் எடுத்து நிறைய பேர் வழி நடத்துகிறாங்கன்னெலாம் சொல்லின்னு இருந்தாங்க TVKல சேர்ந்தவங்க. அது கண்டிப்பாக நிறைய பண்ணணும். அந்த மாதிரி ஒரு நல்ல தொண்டர்கள் மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. ஸோ அவாய்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த கூட்டத்தையும் கூட்டுறது வந்து ஒரு கட்டுப்பாடாக கூட்டணும். சும்மா அந்த மாதிரி கசாமசான்லாம் கூட்டக்கூடாது. இது வந்து ரெண்டு பக்கமும் பிரச்சனை, இது ரெண்டு பக்கமே தப்பு தான். எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இவன் ஒருத்தன் மட்டும்தாங்க யார்கிட்டயும் சிக்க மாட்டேங்கிறான். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் NTK. நிறைய பேர் யோசிப்பீங்க, யார்ரா இவன், யார் சாமி நீ, எங்கேருந்து வந்திருக்கன்ற மாதிரி. என்னென்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இங்கே நம்ம நாட்டில் உள்ள ஊர் உள்ள. இவர் வந்து கடலுக்கு போயிட்டு மாநாடு நடத்த போறாரு. ஏன் இவருக்கு எந்த பிரச்சனையும் வரலன்னா, இவர் பண்ணுற மாநாடு எல்லாமே பாருங்க எதை பற்றி பேசுகிறாருன்ட்டு. ஃபர்ஸ்ட்டு மரங்கள் மாநாடு, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி மாடுகள் மாநாடு, மரத்துக்கு மாநாடு, காட்டுக்கு மாநாடு, மலைக்கு மாநாடு, இப்போ கடலுக்கு மாநாடு. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எதை பற்றி நமக்கு பேசினா ஒரு மக்களை கவர முடியும், ஆனால் எதிர்ப்பே இருக்காது. அந்த மாதிரியான அரசியலை தேடி போகிறாரு. இவருக்கு என்ன முடிவு வரும்னு தெரியலங்க. ஏன்னா ஒரு பக்கம் விஜய் மட்டும்தான் பாலிடிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளை பேசுறதுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் விஜயை தான் அதிகமாக எதிர்த்து பேசுகிறாங்க. டிஎம்கேவை இப்போ அதிகமாக எதிர்க்கிறது இல்லை. ஸோ இவங்க ஒன்று அரசியலை பற்றி பேசுனா டிவிகே, அதாவது விஜயை பற்றி தப்பாக பேசுகிறானுங்க. அப்படி வேற எதனா பற்றி பேசணும்னா ஜென்ரலாக இந்த காடு, மரம், மலை, செடி, கொடின்னு போயிடுறானுங்க. ஸோ என்னதான் பண்ணுறானுங்க. ஆனால் எங்கே பிரச்சனை நடந்தாலும் வந்துடானுங்க ஆறுதல் சொல்கிறதுக்கு, இந்த மாதிரி இது தப்பான செயல், இதை எதிர்க்கிறோம், வன்மையை கண்டிக்கிறோன்ட்டு பேசிட்டு போயிடறானுங்க. எங்கே எது நடந்தாலும் களத்துக்கு போகிறாங்க. அது ஒன்று தாங்க அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம். மற்றபடி அவங்க கிட்ட எனக்கு வேற எந்த நல்ல விஷயமும் தெரியல.